ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கைன்னுலாம் சொல்லியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியருக்கு விண்ணப்பித்த பணிநாடுனர்களுடைய விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தேர்வு வந்து இந்த தேதியில் நடத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி கோர்ட்டில் கேஸ் நடந்து அதன்படி தீர்ப்பின்படி தமிழ் வழி தேர்வர்களுக்கு மட்டும் தேர்வு முடிவுகள் மற்றும் இறுதி விடை குறிப்பு இவ்வாரியத்தால் 12/4/2025 அன்று வெளியிடப்பட்டது. தேர்ச்சி பெற்ற பணிநாடுனர்களிலிருந்து அறிவிக்கையின்படி 1:1.25 என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியலும் வந்து பார்த்தோன்னா 30/4/2025 அன்றும், கூடுதல் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் 13/5/2025 அன்றும் இவ்வாரியத்தால் வெளியிடப்பட்டது. இப்பட்டியலின்படி 12/5/2025 முதல் 14/5/2025 வரையிலும் மற்றும் 16/5/2025 அன்றும் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டது. மேலும் சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளாத பணிநாடர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு 22/5/2025 அன்று சான்றிதழ் சரிபார்ப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்த்தலின் போது பணிநாடர்கள் சமர்ப்பித்த கல்வி சான்றிதழ்கள், ஆசிரியர் தகுதித் தேர்வு சான்றிதழ் மற்றும் இதர முக்கிய ஆவணங்கள் பணிநாடர்கள் பெற்ற மதிப்பின் அடிப்படையிலும் தெரிவு நடைமுறை விதிகளை பின்பற்றி தகுதி வாய்ந்த பணிநாடுனர்களை கொண்டு இன சுழற்சி மற்றும் இதர அரசாணைகளின்படி தமிழ் வழி காலி பணியிடங்களுக்கு மட்டும் தற்காலிக தெரிவர் பட்டியல் தயார் செய்யப்பட்டு இன்று 31/5/2025 வெளியிடப்படுகிறது. தற்காலிக தெரிவு செய்யப்பட்டுள்ள பணிநாடுனர்களுக்கு அவர்கள் சார்ந்த பண்பாட்டுத் துறையின் மூலம் பணி நியமன ஆணைகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலை ஆசிரியர் தேர்வு வாரிய தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.